ஆக்சுவலி நான் என் டியூஷன்ல ஒரு பையன் இருக்கான். CBSE. அவங்க பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா, அவன் ரொம்ப லோவா தான் படிப்பான். இருந்தாலும் அவன வந்து CBSEல போடணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஆசைன்னா, ஆசைன்னு சொல்ல முடியாது. ஒரு கௌரவ குறைச்சல் மாரி. எங்கடா கவர்மெண்ட்ல போட்டா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ? மத்த பசங்கலாம் CBSEல இருக்காங்க. நம்ம குழந்தை ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க. ஆனா அந்த குழந்தை படிக்கவே தெரியல. அங்க போய் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இது எதுக்காக போடுறாங்கன்னே தெரியாமயே சில பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பசங்க டாக்டராவோ, இன்ஜினியரிங்கோ ஆகலையா? இல்ல இந்த இந்த பசங்க CBSEல போடுறாங்கல்ல. ஒருவேளை இப்ப CBSEல போட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பசங்க எப்படி இருக்குன்னா, அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக் காலேஜஸ்லாம் இல்ல. CBSEல தான் காலேஜ் அப்படின்லாம் இல்ல. எல்லாரும் எங்க படிக்கிறாங்களோ அது மாரி தான் காமனா எல்லா இடத்துலயும் படிக்கலாம். இதுக்கு ஏன் இந்த நடுவுல ஏன் இப்படி அப்படின்றது ஒண்ணுமே புரியல. அண்ட் அந்த பேரண்ட்ஸ்க்குமே அது ஒரு புரிதல் இல்லையா என்னன்னு தெரியல. லட்ச லட்சமா போய் அங்க கொட்டிட்டு இருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை கவர்மெண்ட்ல இருக்க லாஸ் படி பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்ல வொர்க் பண்றாங்கல்ல. ஸோ அவங்கலாமே வந்து அவங்க பசங்கள வந்து கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போடணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்துச்சா, மேபி அவங்க பசங்க அங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அங்க நெறைய நெறைய சேஞ்சஸ் கொண்டு வரலாம். இன்னோவேட்டிவா கிளாஸஸ் கொண்டு வரலாம். ஸோ அதுவுமே நல்லா இருக்கும்ல. CBSE overtake பண்ற அளவுக்கு கூட நல்லா வரும் அப்படின்ற மாரி என்னோட தாட். அண்ட் இது மட்டும் இல்லாம நம்ம பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலுமே வந்து என்ன பண்றாங்கன்னா, நல்ல மார்க்ஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிலயும் சரி, எந்த CBSEல படிச்சவங்க வந்து டிஎன்பிஎஸ்சில குட் மார்க் எடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான் நல்லாவே மார்க்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நான் எப்படி சொல்றேன்னா, CBSEல தான் அப்படின்னு சொல்லல. கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் இருக்கு அப்படின்ற மாரி சொல்றேன். இந்த புரிதல் வந்து நெறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து இல்லவே இல்ல. ஜஸ்ட் அவங்க யோசிச்சு பார்த்தா தெரியும். எதுக்காக நம்ம வந்து அந்த பசங்கள அங்க போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்க வைக்கிறோம். ஒருவேளை நம்ம பசங்க கேப்பபிளா இருந்துச்சுன்னா அங்க படிக்க வைக்கலாம். அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நம்ம பசங்க அந்த இதுக்கு கேப்பபிளே இல்ல. ரொம்பவே லோவா படிச்சு ஸ்ட்ரகிள் ஆகுறான் அப்படின்னு தெரியும்போது, ஏன் வந்து அங்க போடுறாங்க? இங்க இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு வாட்டி யோசிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழ கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி நிறைய அப்டேட்டுக்கு மறக்காம Happieabiii follow பண்ணிக்கோங்க.